வணக்கம் அன்பு உறவுகளே, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்க வேணும். இதே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி போட்டு எங்களை காணிக்க இருக்கா சுற்றி கொண்டு வருவோம் வந்தோம். அதனால் காணிக்க வரையில பார்த்தா இங்கே முந்திரிய பழமெல்லாம் பழுத்து பழுத்து காஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, இப்போ அதான் பிடுங்கி சாப்பிட்டுன்னு இருக்கோம். இப்படி ஒரு காணியில் வேண்டி கண்டி வெட்டியில் இருந்துச்சுன்னா டைம் இருக்க சும்மா வந்தாலே ஏதாவது ஒன்று பிரயோஜனமாக இருக்கும். சில நேரம் வந்தோம்னா பார்த்தீங்கன்னா சரி நல்லா சிலித்து காய்ச்சிருக்கும். சொரிஸ் பிடுங்கி சாப்பிட்றது. அது முடிஞ்சோன்னா அங்கால பார்த்தீங்கன்னா புருன் இருக்குது. அது முடிஞ்சாண்டு பார்த்தீங்கன்னா இந்தா இதில் அப்படியே நேரில் நிற்கிறது சொரி, கடைசியில் நிற்கிற பார்த்தீங்கன்னா போகும். அப்போ இப்படி வந்து போட்டு இடக்கடையை பிடுங்கி சாப்பிட்டு கொண்டு போகலாம். இங்கே கடையில் வேண்டி சாப்பிட்றதுக்கும் இப்படி நாங்கள் இப்படி எங்களை மரத்தில் உடனே பிடுங்கி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்ல அருமையான பழம், சின்ன பழம் தான், அருமையான பழம். மரத்தில் பிடிங்கி அப்படியே சாப்பிடலாம். மருந்து இருந்து ஒன்றும் இல்லை. நாங்கள் இங்கால இயற்கையில் விளையிறது அப்படியே பிடிங்கி உடனே சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சுற்றி சுற்றி இருக்க காட்டும். இந்த ஏரியாவுக்கு வாகன போக்குவரத்தும் இல்லை, போலீஸும் புகையும் இல்லை. பயப்படாமல் மரத்தில் பிடுங்கி போட்டு இங்கே இப்படியே சாப்பிடலாம். இந்த எங்கட பழைய கார் பழுதா போச்சுன்னு கொண்டு இருக்க விட்டோம். அதுக்கு நல்ல இடங்கள் போய் சாணிக்குது இப்போ ஒரு 3 மாதத்துக்கு மேலேயா. இந்த அருமையான பழம். இந்த பழத்தையும் காட்டும். இந்த பக்கத்துலேயே ரெண்டு ரெண்டு பழம் இருக்குது. இந்த இருக்கிறதுக்கு பழங்களை காட்டும், எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் எதுவும் பராமரிக்கிறதும் இல்லை. அது தண்டை வாழ வளர்ந்து சடைஞ்சு போய் நிற்குது. இதை வெட்டி பராமரிச்ச பண்ணி வச்சுன்னா நல்லா பயன் எடுக்கலாம். இந்த பழத்தை அங்கெல்லாம் காய்ச்சினீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மேலே போய் இந்த அளவு இப்படி சிரித்து காய்ச்சிக்கிட்டு பாருங்க. இந்த இதுக்குள்ள ஆடுங்க. இந்த மரத்துக்குள்ளால பாருங்க. இங்கே எல்லா இடத்தையும் ஓடியெல்லாம் சிலுத்து காய்ச்சிடும். இங்கே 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 இந்த ஒரு மரம் தான். இங்கே இங்கே எல்லாம் வந்து இங்கே இந்த இப்படி இடங்கள் ஒன்றா வேண்டி கண்டி போட்டு விட்டீங்கன்னா நல்ல பம்பரா வந்து போகலாம் கொள்ளலாம். என்ன இது பார்த்தீங்கன்னா என்ன கிடக்கு பொம்மை? மரத்தில் பொம்மை இருக்குது. பார்த்தீங்கன்னா பொம்மை இருக்காங்க அதை. இது எங்கட மரம் இல்லை, இது பக்கத்து காணி. அதெல்லாம் இங்கே இதான் எங்களோட லிமிட்டு. நாங்கள் அதோடய நின்றுட்டோம், அங்கே போகல. பொம்மை கிடக்குது. இப்போ ஏதாவது இடங்கள் வேண்டாம் ஆசை இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. என்ன சும்மா போடல வீடியோ. இதை பார்த்து உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா ஏதாவது இடங்கள் வேண்ட போகிறீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. நிறைய இடங்கள் வாரது இப்படி விறகு வாங்கி போட்டுருவோம், நடுகளும் வராது. என்ன ஒரு சந்தர்ப்பத்தில் முடிஞ்சா நேரில் பழங்கள் சாப்பிட்டு சந்திப்போம். இல்லைன்னு வச்சுன்னா என்ன ஒரு சந்தர்ப்பத்தை சந்திப்போம். நன்றி.